ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரணம். மகாபெரிவாள்கிட்ட அதீதமான நம்பிக்கையும் பரிபூர்ணமான ஒரு சரணாகதிங்கக்கூடிய ஒரு மனப்பான்மையிலையும் அவரை நம்பி அவர் கூடவே இருக்கக்கூடிய, அதாவது அவளோட இருப்பிடமோ அவளோட வாழ்க்கையோ தனியாக இருக்கலாம், ஆனால் அவரை மீறி அவள் எதுவுமே பண்ண மாட்டாள். அப்படி நிறைய பக்தர்கள் உண்டு. அதுபோல் ஒரு கணவன் மனைவி, அவள் வந்து மகாபெரிவாளை கேட்காம எதுவுமே பண்ண மாட்டாள். தினமும் பொழுது விடிஞ்சா அவளுடைய பூஜையே மகாபெரிவாள் தான். மகாபெரிவாளை கும்பிட்டுட்டு தான் அவளோட நாளையே தொடங்குவாள். அவளுக்கு என்ன சின்ன குழப்பமாக இருந்தாலும் நேரம் மடத்துக்கு போயிடுவாள். அப்படி அவள் எல்லாம் மகாபெரிவாளை ஒட்டியே தங்களுடைய வாழ்க்கையை நடத்தின்னு இருக்கக்கூடிய பல கோடானு கோடி பக்தர்கள்ல அவளும் ஒருத்தர். அப்படி இருக்கும் பொழுது அந்த மனைவி கன்சீவ் ஆகிறாள். அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அப்போது அந்த மனைவி வந்து ஒரு 6-7 மாதமாக இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு அவளுக்கு கனவுல நரசிம்மர் வரார். நரசிம்மர் வந்து அவளோட குலதெய்வம். பொதுவாக குலதெய்வம்னு பொழுதே நமக்கு ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப பிரீத்தி இருக்கும். அதுலேயும் நரசிம்மருங்கிறவர் கொஞ்சம் ஒரு உக்ரமான ஒரு தெய்வம் இல்லையா? அப்போ அவர் கனவுல வந்து சொல்கிறார், நல்லது, இப்போ பிறக்க போகிற குழந்தைக்கு நீ நரசிம்மர்னு தான் பேர் வச்சிடணும் அப்படின்றார். இந்த பெண்மணி வந்து அந்த தூக்கத்திலேயே ஆர்கியூ பண்ணுறா. அது சரி, ஆனால் மகாபெரிவா சொல்கிறது தானே நாங்கள் எப்பவும் கேட்குற வழக்கம், இது எப்படி நாங்கள் தீர்மானிக்கிறது அப்படின்னு கேட்குறா. பொதுவாக எப்படி நம்மளால் தெய்வங்கள்கிட்ட ஒரு தர்க்கம் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் வரும்னு தெரியல. ஆனாலும் அவள் அந்த கனவுல அப்படி தான் பேசுகிறான். நாங்கள் வந்து மகாபெரிவா சொல்கிறது தானே நாங்கள் எப்போவுமே கேட்போம், பேர் மட்டும் நாங்கள் எப்படி தீர்மானிக்க முடியும் அப்படின்னு கேட்குறா. நீ குழந்தைக்கு நரசிம்மன்னு தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கனவு மறைஞ்சு போயிடுது. அப்போ இவ காரத்தால் எழுந்து வாத்துக்காரர்கிட்ட சொல்கிறார், இது போல் கனவு வந்தது அப்படின்னு. அவளுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. மகாபெரிவாளை கேட்காம நம்ம எப்படி இதெல்லாம் தீர்மானிக்க முடியாதே, நம்மளோட குலதெய்வங்கிறது 100க்கு 100 உண்மை. அப்போ அந்த நரசிம்மர் சொல்கிறது தான் நம்ம கேட்டாகணும். அதுவும் கனவுலெல்லாம் தெய்வம் வந்து இந்த பேரை வெயின்னு சொல்லணுன்னா ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு பாக்கியம். ஆனாலும் இவாளோட பழக்கத்தால் மகாபெரியவாளை மீறி நம்ம எதுவுமே பண்ணதே கிடையாதே, அவர்கிட்ட கேட்டுட்டு அவருடைய அனுமதியோடு நம்ம அந்த பேரை வச்சுக்கலாம் அப்படின்னு அவளுக்குள்ள தீர்மானம் பண்ணிக்கிறாள்.
இப்போ நல்லபடியாக ஒரு நல்ல ஆண் குழந்தை பிறக்கிறது. குழந்தைக்கு அந்த 11ஆம் நாள் 28ஆம் நாள் அது என்னெல்லாம் உண்டோ புண்ணியாவதனம் அதெல்லாம் பண்ணிட்டு பேர் மட்டும் வைக்கலை. ஏன்னா பொதுவாக 11ஆம் நாள் பேர் வச்சுருவாள், ஆனால் 11ஆம் நாள் பேர் வைக்கலை. குழந்தைய வந்து புண்ணியாவாச்சனம் முடிஞ்ச உடனே மடத்துக்கு கூட்டின்னு போகிறான். மடத்துக்கு கொண்டு போயிட்டு மகா பெரியவாளோட பாதத்தில் போடுறான். மகான் எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துன்னு இருக்கார். எல்லோரும் வந்து பிரசாதங்கள் தீர்த்தம் எல்லாம் வாங்கின்னு போயின்னு இருக்கா. அப்போ இவாளும் போயிட்டு மகானை நமஸ்காரம் பண்ணிட்டு குழந்தைய காலடியில் போடுறான். பெரியவா குழந்தைய பார்த்தோன்னே சந்தோஷமாக ஒரு நல்ல அழகாக ஒரு சிரிப்பு. சரி, குழந்தைய கிட்டக்க பார்த்துட்டு, எல்லாருக்கும் பிறந்து 11 நாள் கழித்து பேர் வைப்போம் இல்லையா, அதுதானே நாமகரணம்னு ஒன்று உண்டு. அது வந்து குழந்தை பிறந்து 11ஆம் நாள் 28ஆம் நாள் அது போல் ஒரு இது பண்ணி அப்போ தான் பேர் வைப்போம். ஆனால் இவன் வயிற்றுல இருக்கும் பொழுதே பேரோட பிறந்துட்டானே, பிறக்கிறதுக்கு முன்னாலேயே பேர் வச்சாச்சே இவனுக்கு, அப்படி தானே நரசிம்மா அப்படின்றார். அந்த அப்பா அம்மாவுக்கு அப்படியே சிலிர்த்து போச்சு. கடவுளே, இது என்ன ஒரு அற்புதமான கருணை. நம்ம கனவு வந்தது, நம்ம குலதெய்வம் நரசிம்ம, ஒன்றுக்கும் அங்கே தேவையில்லை. எப்படி தெரிஞ்சது இவருக்கு? ஆனால் அப்படி தான் தெரியும். அவருக்கு தெரியாத ஏதாவது உண்டா இந்த உலகத்தில்? கனவு இல்லை, கனவுக்கும் மேலே நம்மளோட சாதாரண ஆழ் மனசில் ஒரு துளியுண்டு எண்ணம் வந்தால் கூட அவருக்கு அது தெரியும். அப்போ இவ்வளோ ஒரு விவரமான கனவும் அந்த தம்பதிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பயம், மகான் ஒருவேளை வேற ஏதாவது பேரை சொல்லிக்கிட்டா நம்ம அந்த தெய்வத்தையும் மீற முடியாது, மகானையும் மீற முடியாது அப்படின்னு ஒரு சின்ன ஒரு படபடப்பு, ஒரு மனுஷாளுக்கே உள்ள ஒரு சந்தேகம். எதிரில் இருக்கிறது தெய்வந்தான், 100க்கு 100 பங்கு அது தெய்வந்தான், எல்லாருக்குமே தெரியும். தெரியலைனாலும் அவர் நிறைய விஷயங்களை உணர்த்துறார். ஆனாலுமே அந்த ஒரு மனுஷ மனசுக்குள்ள ஒரு வழக்கமான அஜ்ஞானம், ஒருவேளை ஏதாவது மாற்றி சொல்லிட்டா அப்படின்னு அவள் ஏதோ மகானுடைய உத்தரவு வாங்கிட்டு தான் இந்த பேர் வைக்கணும்னு நினைக்கிறா. இந்த மகான் எடுத்த உடனேயே, நீ பிறக்கிறதுக்கு முன்னாலே பேர் வாங்கி வச்சுட்டியே, பேரோடவே தான் நீ பிறந்த அப்படின்னு சொல்லி அவரே அவரோட வாயால் நரசிம்மான்னு கூப்பிட்டுட்டார். இதை விட அந்த குழந்தைக்கோ அந்த அப்பா அம்மாக்கோ என்ன பெரிய பாக்கியம் இருக்க முடியும் சொல்லுங்க? எத்தனை பேருக்கு இப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு அனுபவம் கிடைக்கும்?
அந்த அப்பா அம்மாவுக்கு அப்படியே ஏற்கனவே மகானோட பரம பரம பக்தர்கள், இன்னும் சரணாகதி அப்படியே சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் குழந்தையை கூட்டிண்டு அவ புறப்படுறா. மகானோட கருணை இருக்கே, எப்பவுமே குறைவில்லாத ஒன்று. இன்றைக்கும் இந்த நிமிஷமும் நம்மளை சுற்றி இருக்கார். அது தெய்வம். அது அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. என்றைக்குமே பரம்பொருள் நம்மளை சுற்றி நிறைஞ்சு தான் இருக்குது. அவரும் அவரோட கருணையும் இன்னமும் நம்மளை காப்பாற்றி கூட்டின்னு போயின்னு இருக்கு. என்னென்னைக்கும் இருக்கும். நமக்கும் அப்புறம் நம்ம தலைமுறைகளுக்கு அவளோட தலைமுறைகளுக்கு கூடவே இருந்து காப்பாற்று. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரணம்.